அனைவருக்கும் வணக்கம். நான் Krishnagiri gugai kaliamman ஆலயத்துல வந்து எல்லம்மன் திருக்கோயில் அமைஞ்சிருக்குது. Krishnagiri குகை காளினாலே சக்தி வாய்ந்த அம்மான்னு சொல்லலாம். அப்ப இடத்துல வந்து பார்த்தாக்க அம்மா வந்து மிக சிறப்பான ஒரு விஸ்வரூபத்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு அமாவாசையும் சிறப்பான அலங்காரத்தில் அம்மா வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த அம்மனை வேண்டிக்கினா தீராத பிரச்சனை தெரியும், தீராத குழப்பங்களும், குழந்தை இல்லைன்றவங்களுக்கு குழந்தை வரமும், மாங்கல்யம் இல்லைன்றவங்களுக்கு மாங்கல்யம் வரமும், தீராத கடன் பிரச்சனை இருக்கிற பிள்ளைங்கள்லாம் இந்த அம்மனை வேண்டிக்கினா பேர்பட்ட கடன் தீர்த்து வைக்கிறாங்க. வராத கடன் இருந்தாலும் இந்த அம்மன் நாங்கள் வேண்டிக்கினாக்க கைக்கு பணம் காசு வர கொடுக்குறாங்க. அதே போல பல வருஷம் பல ஆண்டு காலமா சொத்து பிரச்சனையா இருந்தாலும் இந்த அம்மனோட மண்ணை நினைச்சு குகைக்காளியம்மனை வேண்டிக்கினாக்க எல்லா சொத்து பிரச்சனையும் தீர்வு கொடுக்குறாங்க. ஒரு தொழிலே இல்லை, எனக்கு தொழில் அமையல, நான் பல வருஷமா நான் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் நினைச்சு வந்த பிள்ளைங்களுக்கும் இந்த மண் வந்து எத்தனையோ பக்தர்களுக்கு வந்து வச்சு கொடுத்துருக்குறாங்க. நான் ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்தாக்க நான் சொல்லக்கூடியது என்னன்னு பார்த்தாக்க ஒவ்வொரு பக்தர்களை வச்சுதான் அம்மா யூடியூப்ல அம்மாவுடைய நான் சொல்லணும்னு சொல்லி என்னோட பக்தர்களை வச்சு பேசிட்டு இருக்கிறேன். என்னுடைய பக்தர் இல்லாம நான் எந்த வீடியோ பேச மாட்டேன். இப்போ வந்து இன்னைக்கு பேசுறதுக்கு கூட அம்மாவுக்கு டைம் இல்லாத போச்சு. மக்கள் வந்து கூட்டம் அதிகமா இருந்ததுனால மக்கள் இருந்ததுனால என்னால மத்ததை சொல்ல முடியல, மக்களை வச்சு பேச முடியல. இப்பதான் அம்மாவுக்கு நேரம் கிடைக்கும். அதற்காக சரி பிள்ளைங்கெல்லாம் அம்மா பேசணும்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த குகைக்காளியுடைய பக்தர்கள் வந்து எத்தனையோ பிள்ளைங்க இன்னைக்கு அம்மாவுக்கு வந்து அம்மாவோட வீடியோ போடணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த பிள்ளைங்களுக்காக தான் அந்த வீடியோ இருக்கிறேன். இன்னைக்கு எவ்வளோ பா மக்கள் வந்து பார்த்தாக்க அம்மா பேசணும், அம்மாவோட அம்மாவை காட்டுங்க அப்படின்னு எவ்வளோ பிள்ளைங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதற்காக இன்னைக்கு இன்னைக்கு வர முடியாத கூட இன்னைக்கு இந்த அலங்காரத்தை பார்க்கணும், என்னோட பிள்ளைங்க பார்க்கணும், என்னோட பக்தர்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த அம்மனை வேண்டிக்கங்க, தீராத பிரச்சனை தீர்த்து வைப்பாங்க. அதே போல அம்மா வந்து பார்த்தாக்க இன்னொரு உத்தரவும் கொடுக்குறேன். இப்போ வந்து அம்மாவுக்கு வந்து திருவிழா நடக்க போகுது. பொண்ணு என்னால சொல்ல ஒன்றும் உத்தரவு கொடுக்கல. கூட விரைவில் அம்மா உத்தரவு கொடுப்பாங்க. இந்த திருவிழா வந்து கோலாகலமா என்ன என்னுடைய பக்தர்களும் குகைக்காளி அம்மனுடைய பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து குகைக்காளியோட அம்மாவுடைய பக்தர்களும் இந்த அம்மா மண்ணை மிதிச்சு வரக்கூடிய அத்தனை கோடான கோடி பிள்ளைகளுக்கும் உத்தரவு வந்து அம்மா திருவிழா நடக்குதுன்றது பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. ஒன்றும் முடிவாகல. அம்மா உத்தரவும் கொடுக்கல. அவ எப்போ உத்தரவு கொடுக்கறாளோ நான் திருப்பி விரைவில் நான் சொல்லுவேன். கண்டிப்பா எல்லா பிள்ளைகளும் இந்த வீடியோ ஃபாலோ பண்ணி பாருங்க. திருவிழா எப்பன்றது அப்ப நான் தெரி தெரியப்படுத்துறேன். அதே போல வந்து நேர்ல சொல்ல முடியல, இந்த வீடியோ மூலியமா தான் கண்டிப்பா அம்மா சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா பிள்ளைகளுக்கும் அம்மா வந்து ஒவ்வொருத்துக்கும் போயிட்டு சொல்றதுக்கு டைம் இல்லை. அதுக்காக தான் சரி இந்த வீடியோ பாரு பார்த்துட்டே இருங்க. எப்போ அம்மா கொடுக்குறான்றது நான் அம்மா ஒருத்தர் கொடுத்தாங்களாவே என்னோட பிள்ளைங்களுக்கு நான் வச்சிருவேன். கண்டிப்பா எல்லா பிள்ளைகளும் இந்த திருவிழா இருக்காங்க, அம்மனை வேண்டிக்கங்க. உங்களுடைய கோயிலாம் அவளுக்கு படிங்க. எப்பேர் இருந்தாலும் நான் சாதாரண மனுஷன், என்னால காட்ட முடியாது. இருக்கு உண்மை. நான் உங்களாட்ட மனுஷன் தான், மனசை என்னைக்கும் காட்ட முடியாது. தெய்வம் இருக்குது உண்மை. இல்லை அம்மா நான் உருவெடுத்து குகக்காலேயே அவதாரம் எடுத்து ஆதி துர்க்கை சாமசுரியா துர்க்கை அம்மனா சண்டிகா தேவியா ஊரை காக்கக்கூடிய முத்து மாரி அவதாரம் எடுத்து, அதே போல நாகேஸ்வரி அவதாரம் எடுத்து இந்த என்னை சுத்தி அத்தனை தெய்வங்களும் ஆசீர்வாதம் பண்ணி என்ன நிக்க வச்சிருக்கிறாங்க. இந்த என் மூலியமா தான் உங்களுக்கு தெரியப்படுத்துறாங்க. மித்தபடிக்கு வந்து நான் உங்களாட்டம் தான் சாதாரண, நான் என்னைக்கும் கடவுளாக முடியாது. இந்த தாயை நம்பி வந்த பிள்ளைங்களே கைவிட மாட்டான். வேண்டிக்கங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். அதே போல இந்த இடத்துல வந்து குகை கற்பனை அவதாரம் எடுத்து இன்னும் பார்த்தாக்க அவ்வளோ ஒரு பூஜை அவருடைய அவ அவரை வேண்டிய ஒவ்வொரு பிள்ளைங்களும் அம்மா இந்த பூஜை பண்ணணும் அந்த பூஜை பண்ணணும் அவருக்கு இப்படி கொடுக்கணும்னு சொல்லி நானே எனக்கு என்னால சொல்ல முடியல. அந்த அளவுக்கு அவரு இந்த இடத்துல நிறைஞ்சு குகைக்காளி கருப்பனா அமர்ந்து எல்லா பிள்ளைகளுக்கும் அவர் வேண்டி வரத்தெல்லாம் கொடுக்கக்கூடிய கடவுளா இருந்து இன்னைக்கு வழி நடத்திட்டு இருக்கிறாரு. ஐயாவும் வேண்டிக்கங்க, எல்லா தெய்வமும் இந்த இடத்துல அமர்ந்து இருக்கிறாங்க. அவங்க வேண்டிக்கங்க, தீராத பிரச்சனை எல்லாம் தீர்த்து வைப்பாங்க. கூடிய விரைவில் இந்த வீடியோ திருப்பியும் அம்மா உத்தரவு கொடுத்த உடனே அம்மாவோட திருவிழா பத்தி நான் சொல்றேன். நன்றி.